தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக, வழங்கிடுக.
SP Karur. Arun Gupta.
அண்ணா அப்படியே கீழே வாங்கண்ணா.
ஏற்கனவே அங்கே 60 60 வண்டி கீழே விழுந்து கிடக்குது. அதை யார் போய் போடுவா?
அப்படியே நடந்து வரதுல இருக்குங்க. எழுதிக்கோங்க, எழுதிக்கோங்க.
வணக்கங்க. இவர் வந்து என்னோட கட்சிக்காரர் நடராஜன் பேர். இவர் வந்து புகழூரில் இருக்காரு. இந்த புகழூரில் வேலாயுதம்பாளையத்தில் வந்து இப்போ புகழி மலையில் ஆறுநாட்டம் மலையில் வந்து தைப்பூச திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் ஹெச்ஆர்என்சி லேண்ட் வந்து பல ஏக்கர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. அந்த லேண்டில் ஹெச்ஆர்என்சியோட பர்மிஷனே இல்லாமல் ஒரு தனி நபர் ஒருத்தர் கேசிஆர் திடல் அப்படின்ற ஒரு திடல் அமைச்சு அவராக வசூல் பண்ணி அவராக பர்மிஷனே இல்லாமல் ராட்சச ராட்டினம் மற்ற எல்லா வகையான ராட்டினம் போட்டுட்டு இருக்காரு. அது பக்கத்துலேயே வந்து தண்ணி தேங்கி நிற்குது. அதை போட்டோ எடுத்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக போன வாரமே வந்து இவர் வந்து பொதுமக்கள் மனுவில் கொடுத்துருக்காரு. இது சம்மந்தமாக நாங்கள் கமிஷனர்ட்டே ஒரு மனு கொடுத்தோம். அவங்க அதுக்கடுத்து வந்து ஆர்ஐ விட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு அவங்க நடவடிக்கை எடுத்துருக்காங்க முனிசிபாலிட்டி. அதே மாதிரி தாசில்தாரும் வந்து விஓ விட்டு இந்த இடத்துல நீங்கள் ராட்டினம் அமைக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வார்ன் பண்ணி நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. இதையும் மீறி அந்த நபர் வந்து அந்த இடத்துல ராட்டினம் அமைச்சிக்கிட்டு அவரை ஏலம் விட்டு பல லட்ச ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த லேண்ட் வந்து 1912வது ரெஜிஸ்டர்டு. அதில் பார்த்தீங்கன்னா இது நந்தவனம்னு வருது இந்த இடம். இது ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான லேண்டு. ஹெச்ஆர்என்சிக்கு நாங்கள் போன வருஷமே இதே கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம். மீறி அதே இடத்துல அவங்க வந்து ராட்டினம் போட்டு போன தடவை நடத்திட்டாங்க. இந்த வருஷமும் கொடுத்ததுக்கு அவங்க அதே பதில் என்ன சொல்றாங்க, நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் பதில் தரோம். எப்போ தரேங்கிறாங்கன்னா தைப்பூசம் முடிஞ்சு தரேங்கிறாங்க. தைப்பூசத்துக்கு முன்னாடி கொடுத்தோம்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருப்போம். அவங்க கொடுக்க கிடையாது. இது முழுக்க முழுக்க எந்த அதிகாரியும் நாங்கள் குறை சொல்ல கிடையாது. One and only HRNC. அதே மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற காவல்துறை இன்ஸ்பெக்டர், காவல்துறை ஆய்வாளர், வேலாயுதம்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஒரு கவர்மெண்ட் அதிகாரி முனிசிபல் கமிஷனர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. வேலாயுதம்பாளையத்திலிருந்து விஓ சொல்றதையும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. சுத்திலும் வேலி போட்டு அடைச்சி வச்சிருக்காரு அந்த இடத்துல.
எல்லா வழியும் அடைச்சிட்டாரு, எல்லாத்தையும் பண்ணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. விட்டா நாளைக்கு ஆரம்பிச்சு ஒரு வாரம். எங்களோட நோக்கம் வந்து அது கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ ஏழை மக்கள் வந்து இடம் இல்லாமல் இருக்காங்க. டேம் கட்டுறாங்க, டேம் கட்டுற இடத்துல வந்து இடம் இல்லாமல் அதிகமான பாட்டி கொண்டு போறாங்க. அது மாதிரி ஏழை மக்களுக்கு கொடுக்கட்டும், இல்லை ஹெச்ஆர்என்சியே கான்ட்ராக்ட் விட்டு அதை நடத்தட்டும், அந்த வருமானம் கோயிலுக்கு வரட்டும், நான் வேணாம்னு சொல்லலை. துரித நடவடிக்கை எடுக்கிற ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் சேகர் பாபு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. இது முழுக்க முழுக்க யாருடைய தவறு அப்படின்னா ஹெச்ஆர்என்சியோட தவறு தான். இது சம்பந்தமா அந்த கோயில் அதிகாரி விவேக் அப்படின்றவர்கிட்ட நான் 5 நிமிஷம் தொலைபேசியில் இப்போ சொன்னேன். அவர் சொன்னது என்னன்னா, இது வந்து பட்டா அவர் பேர்ல இருக்கு, அதனால நாங்கள் அதை ரத்து பண்றதுக்கு நான் நடவடிக்கை எடுத்துக்கணும். எப்போ ஒரு வருஷமா நடவடிக்கை எடுக்கணும். போன வருஷம் இதே பதில் சொல்றாங்க, இந்த வருஷம் அதே பதில் சொல்றாங்க, அடுத்த வருஷம் இதே பதில் தான் சொல்லுவாங்க. நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. ஒரு கோயில் அதிகாரி சொல்ற பதிலா அது. அதனால இன்னைக்கு திருப்பி மீண்டும் கலெக்டரை பார்த்து இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்கோம். அவர் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாரி அவங்க எடுக்கலைன்னா நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறது இது மூலமா தெரிவிச்சாரு.